அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக இருபத்தி நாலு இருபத்தஞ்சி அதாவது வருகிற வியாழன் வெள்ளிக்கிழமை மம்சாபுரம் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் திருமண மண்டபத்தில் வச்சு இரண்டு நாள் சித்த வகுப்பு நடைபெறுகிறது. இந்த வகுப்பிற்கு முக்கியமாக பதிவு செய்தவங்க மட்டும் வந்தால் மட்டும் போதும். புது பதிவு எதுவுமே கிடையாது. ஏன்னா பதிவு முடிஞ்சு ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாலே ஆயிடுச்சு. இனிமேல் புதுவாக புதுசாக பதிவு கிடையாது. நல்லா பதிவு செஞ்சவங்க மட்டும் தயவுசெய்து வந்தால் மட்டும் போதும். வருங்க வருகிறவங்க வந்து மிக கண்ணியத்தோடு ரொம்ப நடந்துக்கிடணும். ஏன்னா பல வகுப்பில் நம்ம நடத்த அனுபவத்தை வச்சு சொல்லியிருக்கோம். வகுப்பில் வந்து ஒன்று போல் ஒற்றுமையாக போயிட்டு ஒற்றுமையாக வரணும். கண்ட இடத்துல வந்து நின்று நின்று பேசக்கூடாது. நம்ம மண்டபத்துக்குள்ளே வச்சு எந்த காரணத்தை கொண்டும் தெரியாமல் பீடி சிகரெட்டு மது எதுவுமே தெரியாமல் கூட அருந்திடக்கூடாது. ஏன்னா அது வந்து எங்களுக்கு எங்களை நம்பி ஒப்படைச்சிருக்கிற மண்டபத்தில் உறவின் முறை சார்பாக வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கும் நாங்கள் சொல்லியிருக்கோம், மிக கண்ணியமாக நடந்துக்கிடணும். வகுப்பு மிக சிறப்பான முறையில் இதுவரையில் யாரும் நடத்தாத அளவுக்கு நடத்தப்படும். இருபத்தி நாலாம் தேதி வியாழக்கிழமை காலையில் ஒம்பது மணிக்கு பிறகு உங்கள் நிகழ்ச்சி ஆரம்பமாயிரும். ஆரம்பமான உடனே உங்களுக்கு வந்து நிகழ்ச்சியில் வந்து என்னுடைய பங்காக துருசு கட்டு, அந்த துருசு கட்டு வந்து நிறைய செய்முறை செஞ்சு காட்டிடுவோம். அதில் அடுத்து அதுக்கு அதிலிருந்து துருசு கட்டிலிருந்து துருசு சுண்ணத்துக்கு எப்படி கொண்டு போகிறது, அந்த துருசு சுண்ணம் மூலியமாக என்னென்ன மருத்துவத்துக்கெல்லாம் கொண்டு போகலாம் அப்படிங்கிற முறையை வந்து விரிவாக மீட்டிங்கில் சொல்லிடுவோம். அதே மாதிரி வெடியுப்பு கட்டி எளிமையான முறையில் கட்டியிருந்தது. அது கட்டின பிறகு வெடியுப்பு சுண்ணத்திலிருந்து அது என்னென்ன முறைக்கு கொண்டு போகலாம் அப்படிங்கிறத வந்து நாங்கள் நேரடியாகவே உங்களுக்கு செய்முறையாக செஞ்சு காட்டிடுவோம். அதுக்கடுத்து அதே முறையில் பல அதாவது அன்னவேதி வெடியுப்பு சுந்தரம் நம்ம போடுதோம். அந்த செந்தூரத்தை பற்றி அன்னவேதி வெடிப்பு சுந்தரத்தை பற்றி தான் உங்களுக்கு வந்து முழு பாடமும் அதிகமாக நடக்கும். அதுக்கு வந்து அன்னபேதியும் நம்ம கட்டிடணும். இந்த அன்னபேதி கட்டுறது, இந்த உப்பு கட்டுறது, இந்த முறையெல்லாம் நம்ம சொல்லிடுவோம். அது மாதிரி வந்து தைலத்தில் வந்து சாம்பிராணி தைலம் நிறையா இடத்துல பார்த்துருக்க மாட்டாங்க. அதனால் வந்து உங்களுக்கு சாம்பிராணி தைலம் சாம் அது சாம்பிராணியில் வந்து பதங்க முறை இருக்குது, தைல முறை இருக்குது. உங்களுக்கு சாம்பிராணி தைல முறையை எப்படி போடுங்கிறத வந்து முதல் நாள் நிகழ்ச்சியில் உங்களுக்கு செஞ்சு காட்டிடுவோம். மறுநாள் வெள்ளிக்கிழமை காலையில் ஏழு மணிக்கெல்லாம் உங்களுக்கு வேன் வந்துடும். இங்கேருந்து செண்பகத்தோப்பு ஏரியா வரைக்கும் பகுதி வரைக்கும் நம்ம போகிறோம். காலையிலேயே தான், ஏன்னா வெயில் வந்து வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம காலையிலேயே ஆறு மணிக்கு ரெடியாக இருந்து ஏழு மணிக்கு நம்ம மூலிகை பார்க்க போயிருந்தோம். கிட்டத்தட்ட ஒம்பது மணிக்கெல்லாம் மூலிகை முடிச்சுட்டு நம்ம செண்பகத்தோப்பில் வச்சு அங்கே வந்து காலை டிஃபன் முடிச்சுட்டு அங்கே வந்து ஒரு சில வார்த்தைகள் வந்து அந்த ஃபாரஸ்ட்டு ஆஃபீஸர் வந்து உங்களுக்கு ஒரு சில உரை நிகழ்த்துவாங்க. அது பிறகு மதியம் வந்து நம்ம பழையபடிக்கு மம்சாபுரம் மண்டபத்தில் வந்து நம்ம மதிய சாப்பாடு சாப்பிட்டுட்டு மீண்டும் சொற்பொழிவு நடக்கும். நம்ம மதிப்புக்குரிய ஐயா கணபதி ஆசான் வந்து அப்பப்போ நிறையா வர்ம வகுப்புகள் நடத்துவாங்க. அது மாதிரி கம்பம் நம்ம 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 ஆத்மான நண்பர் அருண்குமார் அவரும் நம்ம நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாரு. அது வந்து கட்டுமுறைகள் பற்றி எப்படி கட்டுதுங்கிற முறையும் சொல்லிக் கொடுப்பாரு. அப்போ வர்ம வகுப்புக்குள்ள வைத்திய முறைகளையும் சேர்ந்து உங்களுக்கு என்னென்ன மருத்துவம் இந்த வர்ம வகுப்பு, அதாவது வர்மா நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அதுக்குள்ளே என்னென்ன மருந்துகள்லாம் கொடுத்தா விரைவில் குணமாகும் அப்படிங்கிற முறைகள்லாம் நம்ம என்னுடைய அனுபவத்தில் உள்ள முறைகள்லாம் நான் சொல்லிக் கொடுக்க போகிறோம். அதனால் நிகழ்ச்சி வந்து ரொம்ப சிறப்பாக நடக்கும். இதுக்கடுத்து வந்து கணபதி ஆசான் ஐயா அவர்களும் நாங்களும் நானும் சேர்ந்து இப்போ இந்த கிளாஸ் நடத்திக்கிட்டு இருக்கோம். அதுக்கடுத்து மாதம் மாதம் என்னுடைய வகுப்பு வந்து ஒவ்வொரு மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை நடக்கும். மூன்று மாதத்துக்கு ஒருக்கா அல்லது நான்கு மாதத்துக்கு ஒருக்கா இது மாதிரி ரெண்டு வாரம் கணபதி ஆசான் அவர்களும் நம்ம நானும் சேர்ந்து இணைஞ்சி இதே மாதிரி உங்களுக்கு வந்து மூலிகை வகுப்போட நல்லா இதை விட இன்னும் என்னென்ன மக்களுக்கு என்னென்ன செய்யலாங்கிறத யோசித்து உங்களுக்கு எல்லாமே செய்ய போகிறோம். அதனால் பதிவு பண்ணுறவங்க விரைவில் வந்து, ஏன்னா குறிப்பிட்ட நபருக்கு மேலே நம்ம பதிவு பண்ண முடியாது, ரொம்ப சிரமம். அதனால் எத்தனை பேர் சொல்லியிருக்காங்களோ அத்தனை பேர் நாங்கள் பதிவுன்னு சொன்ன உடனேயே நீங்கள் பதிவு உடனே பதிவு பண்ணிடுங்க. அது எல்லாருக்கும் நல்லது. ஏன்னா பின்னால் வந்து நம்ம தெரிஞ்சவங்க தானே அப்படின்னு சொல்லி நம்ம நேரடியாக வந்துட்டாங்கன்னா ரொம்ப சிக்கலாயிரும். அதனால் பதிவுன்னு போட்ட உடனே நீங்கள் சீக்கிரம் பதிவு பண்ணிடுங்க. வகுப்பு வந்து நம்ம வந்து மாதம் மாதம் நடக்கும். மூணு மாதத்துக்கு ஒருக்க இது மாதிரி சிறப்பு வகுப்பும் நடக்கும். எல்லோரும் கலந்துக்கங்க. நன்றி, வணக்கம்.